இதுவரைக்கும் அநீதி உங்களுக்கு சமீபமாக இருந்திருக்கலாம். இதுவரைக்கும் அநியாயம் செய்கிறவர்கள் உங்கள் சமீபமாக இருந்து கொண்டிருக்கலாம். இந்த நொடி முதல், இந்த நாள் முதல், இந்த நிமிடம் முதல் தேவனுடைய நீதி உங்களுக்கு சமீபமாக இருக்கிறது. அன்பு உறவுகளே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஏசாயா 51:5 என் நீதி சமீபமாயிருக்கிறது. பிரியமானவர்களே, உங்களை சூழ்ந்து அநீதி காணப்படலாம். நீங்க சொல்லலாம், நீதி என்பதை வார்த்தையில் மட்டும்தான் நான் வாசிக்கிறேன், என்னை சூழ்ந்து அநீதி மட்டும்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அநியாயம் செய்கிறவர்கள், அநீதி இழைக்கிறவர்கள் என்னை சுற்றிலும் நெருங்கி இருக்கிறார்கள். எனக்கான நீதி, எனக்கான நியாயம் புரட்டப்பட்டு கொண்டே இருக்கிறது என்று சொல்லி அநீதியினால் சூழ்ந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். உங்களிடத்தில் இருந்து நீதியை பெற்றவர்கள் எல்லாரும் உங்களுக்கு அநீதி இழைக்கிறவர்களாய் இருந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் இயேசு ஒரு வார்த்தையை உங்களுக்கு கொடுக்கிறார். அது என்னவென்றால், என் நீதி உனக்கு சமீபமாய் இருக்கிறது என்று. இந்த நிமிடம் முதல் தேவனுடைய நீதி உங்களுக்கு சமீபமாய் இருக்கிறது. அப்படியானால் நீங்க தேவனுடைய நீதிக்கு சமீபமாயிருக்கிறீர்கள். உங்களுக்கான நியாயம் தேவ சமூகத்தில் இருந்து அவர் கொடுக்க போகிறார், அனுப்புகிறார். நீதி வெளிப்பட போகிறது. பெற்றுக் கொள்ளுங்க. God bless you.